விவசாயிகளுக்கு ரூபாய் 10,000 மானியம் தமிழக அரசின் புதிய திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகள் நிதி சுமையை குறைத்து அவர்களின் பாசன வசதியை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு ஒரு அற்புதமான திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய மின் மோட்டார்கள், பம்ப் செட்டுகள் வாங்க அல்லது பழைய திறன் குறைந்த பம்பு செட்டுகளை மாற்றி புதியதை நிறுவ விவசாயிகளுக்கு ரூபாய் 10,000 மானியம் வழங்கப்படும் என வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் பழைய மற்றும் திறன் குறைந்த மின் மோட்டார்கள், பம்ப் செட்டுகளால் மின்சார பயன்பாடு அதிகரிப்பதோடு பாசன நேரமும் அதிகரிக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு சாகுபடி செலவு கூடுகிறது. இந்த சுமையிலிருந்து விவசாயிகளை விடுவிக்கும் நோக்கத்துடன் 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இந்த மானிய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் 5000 விவசாயிகளுக்கு இந்த மானியத்தை வழங்குவதற்காக அரசு ரூபாய் 5 கோடியை ஒதுக்கியுள்ளது. இதில் 1000 பம்ப் செட்டுகளுக்கான மானியம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி வகுப்பைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. யாரெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம்? 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் அனைத்து சிறு மற்றும் குறு விவசாயிகள், தங்களது பழைய திறன் குறைந்த மின் மோட்டார்கள், பம்பு செட்டுகளை மாற்ற விரும்பும் விவசாயிகள், புதிதாக ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு அல்லது திறந்தவெளி கிணறு அமைத்து சொந்தமாக மின் இணைப்பு பெற்ற விவசாயிகள். இந்த திட்டத்தில் சிறு குறு ஆதிதிராவிடர்கள் மற்றும் பழங்குடி விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மானியத்தை பெறுவது எப்படி? வேளாண்மை பொறியியல் துறையின் அனுமதி பெற்று அரசு அங்கீகரித்த நிறுவனங்களின் மாடல்களிலிருந்து தங்களுக்கு விருப்பமான குறைந்தபட்சம் 4 ஸ்டார் மதிப்பீடு கொண்ட புதிய மின் மோட்டார்கள் விவசாயிகள் தேர்வு செய்து முழு விலையில் வாங்க வேண்டும். வாங்கிய பிறகு அதற்காக முன்னேற்பு மானியமாக ரூபாய் 10,000 விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் அலைச்சலின்றி எளிதாக விண்ணப்பிக்கலாம். உங்கள் திறன் உங்கள் அலைபேசியில் உழவன் செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் விண்ணப்பிக்கலாம். வேளாண்மை பொறியியல் துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான misaed.tngov.in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைன் விண்ணப்பித்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். தேவையான ஆவணங்கள்: விண்ணப்பிக்கும் பொழுது ஆதார் கார்டு, சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ், புகைப்படம், வங்கிக் கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், ஜாதி சான்றிதழ், சிட்டா அடங்கல், மின் இணைப்பு சான்றிதழ் மற்றும் புதிய மின் மோட்டார் வாங்குவதற்கான விலைப்பட்டியல் போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு உங்கள் வட்டாரத்தில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறை அலுவலர்களை நேரில் அணுகலாம்.